எல்லாருமே நம்ம சக்ஸஸ் ஆகணும், சக்ஸஸ் ஆகணும், சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லுவாங்க. சக்ஸஸ் ஆகணுன்னே பணம் சம்பாதிக்கிறது, பணக்காரன் ஆகிறது அப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. இல்லை பணக்காரன் ஆனால் சக்ஸஸ் ஆனால் வந்து எல்லாமே சக்ஸஸ் ஆயிருமா? ஒரே விஷயம், ஃபஸ்ட்டு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதால நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்கோமா அதை கவனிக்கணும். நம்ம என்ன சாப்பிட்றோம்? காலையில் சோறு சாப்பிட்றோம், இட்லி தோசை சாப்பிட்றோம். இதில் என்ன விட்டமின் மினரல்ஸ் இருக்கும் ரெகுலராக சாப்பிட்டுட்ருக்கோம். உடம்பு வந்து அப்படியே தான் இருக்கும். ஏதாவது மாறுமா? இதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன செய்கிறோம்? இப்போ நான் சாப்பிட்றேன், என்ன சாப்பிட்றேன் அப்படின்னா பதிமூணு வகையான விட்டமின், ஒம்பது வகையான மினரல்ஸ். இது கிடைக்குமா? எல்லாத்துலேயும் கிடைக்குமா? ஃபஸ்ட்டு நம்ம சக்ஸஸ் அப்படின்னா நம்ம ஒரு டைம் உணவு ஃபுட்டு காலையில் இருக்க சாப்பிடக்கூடிய உணவு வந்து இந்த மாதிரி வேல்யூவான உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்ம என்ன சக்ஸஸ் பண்ணணும், எந்த துறையில் சாதிக்கணுமோ அந்த சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நம்ம உடம்பு இருந்தால் தான் ஆகும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு பொண்ணுக்காக நிறைய பிஸ்னஸ் பண்ணி பெருசாக சாதிக்கணும்னு நினச்சார். டூ டேஸ் முன்னாடி ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். ஏன் அந்த உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருந்தோம்னா இந்த ஹார்ட் ப்ராப்ளம் வருமா, உடம்பு சரியில்லாமல் போகுமா, எல்லாத்துக்கும் இந்த கடைசி ரெண்டு நிமிஷத்துல தான் தோணும், என்ன பண்ணாமல் விட்டுமே பண்ணாமல் விட்டுமேன்னு. இதை வந்து ஆரம்பத்தில் நிறைய பேர் கேட்க மாட்டாங்க, நிறைய பணக்காரங்க கேட்க மாட்டாங்க. ஏவன் என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறது அப்படின்ட்டு இருப்பாங்க. உண்மை என்ன அப்படின்னு தெரியணும். எல்லாமே யூடியூப்பில் போடுவாங்க, வீடியோ போடுவாங்க, அது போடுவாங்க, லைக் பண்ணு அது பண்ணுன்னுவாங்க. அது உண்மை கிடையாது. ஒருத்தன் சொல்கிறான்னா அதில் என்ன உண்மை இருக்குது அதை நம்ம கவனிக்கணும். அதை கவனித்து உண்மையிலே இது நடக்குதா இல்லையான்னு பார்க்கணும். அந்த மாதிரி விஷயந்தான். இப்போ அவர் போன பிறகு அந்த கம்பெனி பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. ஃபியூச்சர் என்ன ஆகும்? அப்படியே சடனாக முடிஞ்சு. ஒருத்தர் ஒரு மனுஷன்லாம் சடனாக முடிச்சு, ஒரு சிஸ்டமேட்டிக்ஸ் இல்லை, எல்லாமே அப்படி இருக்குது. இந்த மாதிரி ரெகுலராக மார்னிங் நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு உடம்பு ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயம் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி ஃபுட்டு வந்து நீங்கள் எடுக்கணும், எப்படி நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறது, அந்த ஹெல்த்தில் சக்ஸஸ் ஆகிறது எப்படி, அடுத்து நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகிறத நீங்கள் அதுக்கடுத்து பார்க்கலாம். ஹெல்த் சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் பிஸ்னஸ் எதாக இருந்தாலும் ஃபேமிலியில் சக்ஸஸ் ஆகலாம். இதை பற்றி நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு இதை மாதிரி ஏதாவது ஒரு அட்வைஸ் தேவை அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஈவினிங் ஏழுலேருந்து எட்டு மணி வரைக்கும் உங்களுக்கான செஷன் இருக்குது.